Team பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரில. இப்போ Ruturaj தான் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவர் பிளேஸ்க்கு யார் அவ்வளோ ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் சென்னையில் இருக்கிற மாதிரி இப்போ ஃபீல் இல்லை. இவ்வளோ பிளே ஆஃப்ன்றது இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு டஃப் தான் ப்ரோ சென்னைக்கு. மற்ற டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி சென்னையில் பிளேயர்ஸ் இல்லை.
Dhoni வந்தாலும் பட் டீம் வந்துட்டு இப்போ பவர் ஹிட்டர்ஸ் யாரும் இல்லை. மேபி அவருடைய கேப்டன்சியில் ஏதாச்சும் மிராக்கிள் நடந்துச்சுன்னா ஓகே. பட் அவங்க வந்துட்டு கப்பு ஜெயிக்கிறதுன்றது குவாலிஃபை ஆகிறதே கஷ்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி சிஎஸ்கே ஜெயிக்கணும். சேப்பாக் பிச்சில் பேட்டிங் இதெல்லாம் இல்லை, போலிங் நல்லா போட்டால் எவனா ஜெயிக்கலாம்.
Dhoni இவங்க எல்லாரும் ரொம்ப கொண்டாடுறாங்க ப்ரோ. அந்த அளவுலாம் ஒர்த்தே கிடையாது.
அதுல என்ன தப்பு இருக்கு?
எனக்கு பிடிக்கல ப்ரோ. இவங்க எல்லாருமே தூக்கி பேசுறதுனால எனக்கு பிடிக்கல ப்ரோ. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பண்ணிடல.
சிஎஸ்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க இவ்வளோ மேட்ச் விட்டுட்டாங்க. இந்த மேட்ச் ஃபீல்டிங் பண்ணி நல்லபடியாக ஆடினாங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஆப்வியஸாக சிஎஸ்கே தான். KKR வந்து ஒரு 190 மேலே டார்கெட் செட் பண்ணால் கண்டிப்பாக சிஎஸ்கே திணறுவாங்க. ரஹானேயோட விக்கெட் எடுத்துட்டா கொஞ்சம் கேகேஆருக்கு டஃப்ன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
சிஎஸ்கே தான்.
தெரிஞ்சு இந்த மேட்ச் சிஎஸ்கே கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு மேட்சும் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம், கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா இப்போ வரைக்கும் 4 மேட்சா கம்பேக்கே இல்லையே.
சிஎஸ்கே வந்துட்டு இப்போ கண்டினியூஸாக தோத்துட்டு வராங்க. ஸோ இப்போ நல்ல லாஸ்ட் மேட்ச் நல்ல டஃப் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் கேகேவோட ஜெயிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
சென்னை தான் டெஃபினட்டாக அட்வான்டேஜ் இருக்கும். நம்மகிட்ட நல்ல வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. என்னதான் நம்ம அட்வான்டேஜ் நம்ம போகணும். அவங்க கிட்ட ஸ்பின்னர்ஸ் இருக்காங்கன்னு நம்ம வேற ட்ராக் கொடுக்கக்கூடாது. பேஸ் ட்ராக் நம்ம கொடுக்கறது சரி வராது. நம்ம கிட்ட ஸ்பின் நம்ம அட்வான்டேஜ் நம்ம போகிறது நல்லதுன்னு தோணும்.
மேட்ச் தோத்தாலுமே சரி, இவங்க வந்து Dhoni ரொம்ப ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டோன்னே ரொம்ப இது பண்றாங்க. மேட்ச் தோத்துக்கிறாங்க, அதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. வந்து 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு, கைட்டாரு, அதெல்லாம் இது தேவையில்லாத இது.
ப்ரோ, நாங்கள் சிஎஸ்கே ஃபேன். எங்களுக்கு வந்து அந்த ஹோப் இருக்குது வின் பண்ணுவாங்கன்னு. பட் எங்களுக்கு இந்த லெவன்ஸ் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த லெவன்ஸ் வந்து அன்ஃபிட் தான் இப்போ போகிற லெவன்ஸ்.
இப்போ சிஎஸ்கேல Ruturaj வந்து ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு இன்ஜுரினால. இப்போ கேப்டன்னா வந்து Dhoni தான் பண்ண போறாரு. அவர் தலைமையில எப்படி இருக்க போகுது?
ஜெயிச்சா நல்லா தான் ப்ரோ இருக்கும். ஆனால் டீம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக தெரில. இப்போ Ruturaj தான் நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவர் பிளேஸ்க்கு யார் அவ்வளோ ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் சென்னையில் இருக்கிற மாதிரி இப்போ ஃபீல் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொல்கட்டா கூட கரெக்டாக கொஞ்சம் டஃப்பு தான் நினைக்கிறேன்.
Dhoni தான் கேப்டன்சி பண்ணுறாரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக சென்னைக்கு ஹெல்ப் பண்ணும். எப்படி 2010 அந்த மாதிரி 2010 or 11 something ஏதோ ஒரு இயரில் வந்துட்டு சிஎஸ்கே நல்ல நாலு லாஸ் அண்டு அந்த மாதிரி நிறைய லாஸ்க்கு அப்புறம் வந்தாங்க. அண்ட் then cup ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி Dhoni வந்தாலும் பட் டீம் வந்துட்டு இப்போ பவர் ஹிட்டர்ஸ் யாரும் இல்லை. மேபி அவருடைய கேப்டன்சியில் ஏதாச்சும் மிராக்கிள் நடந்துச்சுன்னா ஓகே. பட் அவங்க வந்துட்டு கப்பு ஜெயிக்கிறதுன்றது குவாலிஃபை ஆகிறதே கஷ்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். மேபி Dhoni கேப்டன்சி பண்ணுறதுனால கண்டிப்பாக this time CSK தான் கேகேஆர் கூட வின் பண்ண போகுது. பட் குவாலிஃபை ஆவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மோர் ஓவர் கிடையாது.
CSK KKR மேட்ச்ல யார் ஜெயிப்பா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி CSK ஜெயிக்கணும். சேப்பாக் பிச்சில் பேட்டிங் இதெல்லாம் இல்லை, போலிங் நல்லா போட்டால் எவனா ஜெயிக்கலாம். ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் அதை அடிபட்டாலும் நாலாவது மேட்ச் நல்லா போட வாய்ப்பு இருக்குது.
எனக்கு சிஎஸ்கே பிடிக்காது ப்ரோ. நான் கேகேஆர் தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
எதனால சிஎஸ்கே?
எனக்கு Dhoni இவங்க எல்லாரும் ரொம்ப கொண்டாடுறாங்க ப்ரோ. அந்த அளவுலாம் ஒர்த்தே கிடையாது.
அதுல என்ன தப்பு இருக்கு?
எனக்கு பிடிக்கல ப்ரோ. இவங்க எல்லாருமே தூக்கி பேசுறதுனால எனக்கு பிடிக்கல ப்ரோ. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பண்ணிடல.
43 வயசுலயும்
43 வயசுல யாரு ப்ரோ ஆட சொன்னா? வீட்டுல உட்கார
பாத்தீங்கல்ல, அவரோட ஸ்டம்பிங்
ஸ்டம்பிங் எல்லாரும் தான்
இப்ப IPL நிறைய கீப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க,
நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ.
அவர் லெவல்ல யாராவது பண்றாங்க.
இவரு இந்தியாவுக்கு கேப்டனா இருக்கும்போது எப்படி ஏஜ்டு பர்சன்லாம் உட்கார வச்சாங்களே, ஃபீல்டிங் ஒழுங்கா பண்ண மாட்டேறான்னு சொல்லி உட்கார வச்சாங்களே. இப்போ இவரே அதை இது பண்ணலாம்ல, ஏன் இவர் உட்கார வேற வச்சு யங்ஸ்டருக்கு ஆட விடலாம்ல? நீங்க சொல்லுங்க, அதுக்கு நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க.
சிஎஸ்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவங்க இவ்வளோ மேட்ச் விட்டுட்டாங்க. இந்த மேட்ச் ஃபீல்டிங் பண்ணி நல்லபடியாக ஆடினாங்கன்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. கேகேஆரில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஆனால் நம்ம ட்ரை பண்ணால் ஜெயிக்க முடியும்ல.
CSK bro.
எதை வச்சு சிஎஸ்கேன்னு சொல்றீங்க?
ஏன்னா இப்போ வந்த மேட்ச் எல்லாமே வந்து கொஞ்சம் தோற்றுருக்காங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச் கம்பேக் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சுனில் நரேனு, ரசல் ரெண்டு பேருமே ஃபார்ம்லேயே இல்லை. ரெண்டே பேர் ரஹானேவும் ரகுவன்சி ரெண்டு பேர் மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை.
ஆப்வியஸாக சிஎஸ்கே தான். கேகேஆர் வந்து ஒரு 190 மேலே டார்கெட் செட் பண்ணால் கண்டிப்பாக சிஎஸ்கே திணறுவாங்க. போன மேட்ச் எப்படியோ 200 கிட்ட சேஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த வாட்டி எப்படின்னு தெரியல, பார்ப்போம், மேட்ச் பார்ப்போம். ரஹானேயோட விக்கெட் எடுத்துட்டா கொஞ்சம் கேகேஆருக்கு டஃப்ன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
சிஎஸ்கே தான் தெரிஞ்சு இந்த மேட்ச் சிஎஸ்கே கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு மேட்சும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம், கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா இப்போ வரைக்கும் 4 மேட்சா கம்பேக்கே இல்லையே.
ஓப்பனர்ஸ்ல வந்து யாராவது ஒரு பவர் ஹிட்டர் வந்து சிஎஸ்கேக்கு மிஸ் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா அதுல யாராவது ஒரு பவர் ஹிட்டர் அடிச்சாலும் சிஎஸ்கே வின் ஆகும். இப்போ ஏன்னா லாஸ்ட் மேட்ச் நல்ல இம்பாக்ட் கொடுத்துருந்தாங்க, கேம்லேயே தெரிஞ்சிருந்தது, நல்லா இம்பாக்ட் கொடுத்தாங்க. உங்களுக்கும் எல்லாருக்கும் கேம்ல பார்த்தீங்க. இப்போதைக்கு ஃபினிஷருமும் யாருமே அவ்வளோ பெருசாக இம்பாக்ட் கொடுக்கல. நேற்று லாஸ்ட் கேம்ல வந்து Dhoni ஆடினாரு. எல்லா மேட்சும் Dhoni யை எல்லா மேட்சும் Dhoni யை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. நீங்களும் அது அவரும் எல்லா மேட்சும் ஆடி கொடுத்துருக்காரு. அதுக்காக ஃபேன்ஸையும் நீங்கள் வந்து ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு மேட்ச் தோத்துட்டாங்கன்னாக்க சிஎஸ்கே வந்து அதுக்குன்ட்டு லெஃப்ட் அவுட்டாக விடக்கூடாது.
சிஎஸ்கே வந்துட்டு இப்போ கண்டினியூஸாக தோத்துட்டு வராங்க. ஸோ இப்போ நல்ல லாஸ்ட் மேட்ச் நல்ல டஃப் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் கேகேவோட ஜெயிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. போன மேட்ச் திடீர்னு ஒரு நல்ல டஃப் கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸோட
ரெண்டு பேருக்குமே கேகேஆரும் தோத்துட்டு தான் இருக்காங்க, சிஎஸ்கேவும் தோத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால இது ரெண்டு
போன மேட்ச் நல்ல கான்ஃபிடன்ஸ். கேகேஆருக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கேக்கு நிறைய பாசிபிலிட்டி ஜெயிக்கிறதுக்கு இருக்குது. பட் because last match எல்லாருமே கொஞ்சம் நல்லா இது ப்ராக்டிஸ் மேட்சும் நம்ம பார்த்தோம்.
சென்னைக்கு தான் டெஃபினட்டாக அட்வான்டேஜ் இருக்கும். நம்மகிட்ட நல்ல வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. என்னதான் நம்ம அட்வான்டேஜ் நம்ம போகணும். அவங்க கிட்ட ஸ்பின்னர்ஸ் இருக்காங்கன்னு நம்ம வேற ட்ராக் கொடுக்கக்கூடாது. பேஸ் ட்ராக் நம்ம கொடுக்கறது சரி வராது. நம்மகிட்ட ஸ்பின் நம்ம அட்வான்டேஜ் நம்ம போகிறது நல்லதுன்னு தோணும்.
ப்ரோ ப்ளே ஆஃப்ன்றது இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு டஃப் தான் ப்ரோ சென்னைக்கு. மற்ற டீம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி சென்னையில் பிளேயர்ஸ் இல்லை. ஸோ ப்ளே ஆஃப்ன்றது டஃப் தான். பட் Dhoni கேப்டன்சி வராரு, பார்க்கலாம் சான்ஸ் எப்படி இருக்குன்றது. ஆனால் நம்ம சென்னையில் யங்ஸ்டர்ஸ் இல்லை ப்ரோ.
இப்போ எல்லாருமே வரவங்கெல்லாம் சிக்ஸு, மற்ற டீம்லலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எபிலிட்டி செம்மையாக அடிக்கிறானுங்க. ஆனால் சென்னையில் அது இல்லை. இப்போ சிக்ஸ் எபிலிட்டியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட துபே மட்டும்தான். துபேவும் இப்போ ஃபார்மில் இல்லை. ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸை இந்த தடவை சென்னை மிஸ் பண்ணிட்டாங்களோ ஆப்ஷனில் எடுக்க, அதனால சென்னை பேக்வேர்டாக இருக்காங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Ruturaj பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பிச்சில் வந்துட்டு ஸ்பின்னை வந்துட்டு கரெக்டாக ஹேண்டில் பண்ணலை. மேபி Dhoni வந்தால் ஸ்பின்னை என்ன தான் ஹேண்டில் பண்ணாலும் அவங்களால வந்துட்டு ஒரு 180+ ஸ்கோரை சேஸ் பண்ண முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே இந்த வாட்டி கப் அடிக்கிறது கஷ்டம் தான். பட் Dhoni வந்துட்டு மேபி ஒரு ஃபோர்த் விக்கெட்டில் வந்து ஆடினா வேணால் சம்திங் can happen.
இப்போ நம்ம ரச்சின் ரவீந்திரா கான்வேவும் எடுத்துக்கினாங்கன்னா கூட ஓப்பனிங்கில் நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்கன்னா கூட நல்லா இருக்கும் தான்.
ஏன்னா
இப்போ போன மேட்ச் பார்த்தீங்கன்னா 200+ தான் வந்தது. நம்ம 180 தாண்ட சேசிங் வந்து தாண்ட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் 200 வந்தது. அந்த 20 ரன் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு மேட்ச்.
மேட்ச் தோத்தாலுமே சரி, இவங்க வந்து Dhoni ரொம்ப ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டோன்னே ரொம்ப இது பண்ணுறாங்க. மேட்ச் தோத்துக்கிறாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. வந்து 2 சிக்ஸ் அடிச்சிட்டாரு, கைட்டாரு, அதெல்லாம் இது தேவையில்லாத இது. அவர் உட்கார வைக்கலாம், எனக்கு தெரிஞ்சு. உட்கார வைக்கலாம், ரிட்டையர் ஆகிடலாம் அவர் அழகா. கப்பு அடிக்கும் போதே ரிட்டையர் ஆகிருக்கலாம் டீசெண்டாக, அது ஒரு நல்லா இருந்திருக்கும் எல்லாம்.
ஹோம் கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் வந்து சென்னையாக இருக்கலாம். பட் சொல்ல முடியாது, ஒரு சில நேரத்தில் சென்னைக்கு கிளிக் ஆகலாம், இல்லை ஒரு சில நேரத்தில் அவங்க வந்துட்டு மிஸ் பண்ணலாம். ஸோ எப்படி எது எது வேணால் நடக்கலாம். ரெண்டு பேர் தான் ஃபார்மில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்களுக்கு இப்போ இந்த புது கிரவுண்டாக இருக்கும்ல இப்போ வந்து ஆடுறது. ஸோ அதனால் வேறு கிரவுண்டில் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க தெரியல.
என்ன கேட்டால் எல்லா டீம்ல விட சிஎஸ்கேக்கு தான் பவுலிங் பவர் வந்து அதிகம் நான் சொல்லுவேன். என்ன கேட்டால் சிஎஸ்கேக்கு வந்து செம பவுலிங் அட்டாக் வச்சிருக்காங்க. ஆனால் அதே இது வந்து பேட்டிங்கில் இருக்கான்னு கேட்டால் இல்லை தான். ஆனால் இதில் ஓப்பனிங்கு இல்லைனா மிடில் ஆர்டரில் யாராவது ஒருத்தர் ஸ்டாண்ட் பை நின்னாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் இதுக்கப்புறம் கம்பேக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன கேட்டால் இன்னும் சப்போர்ட் பண்ணலாம் சிஎஸ்கேக்கு. கண்டிப்பாக சிஎஸ்கே இந்த டைம் கப் அடிக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதே மாதிரி தான் நம்ம முன்னாடியே ஆல்ரெடி இந்த மாதிரி ஆயிருக்கு நம்மளுக்கு. முன்னாடியே அந்த மாதிரி நம்ம பிளே ஆஃப் வந்திருக்கோம் இதுக்கு முன்னாடி. எல்லாம் நம்பிக்கையில் இருக்கும் வருவாங்கன்னு. போன மேட்ச் ஜடேஜா நல்லா போட்டார், ஆனால் அவர் ஓவர் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்பின்னர்ஸ்க்கு ஓவர் கொடுத்தா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு மேட்ச்ல 5 கேட்ச் விட்டா எப்படி ஜெயிக்க முடியும் மேட்ச்?
டெஃபினட்டாக நம்ம ஃபீல்டிங் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஃபீல்டிங் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது.
KKR.
ஏன்னா இப்போ சென்னைக்கு வந்து ஹோம் கிரவுண்டு ப்ளஸ் ஆடானா Dhoni கேப்டன், இந்த இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து சென்னை வின் பண்ண
மேபி bowling, Chennai bowling ஓரளவு வெயிட்டாக தான் இருக்குது. 150, 160, 170க்குள்ளே டஃப் அவங்கள அவுட் பண்ணிட்டாங்கன்னா சென்னை மேபி சான்சஸ் இருக்குது. சென்னை மேட்ச் வந்து அன்றைக்கி பிளேயர்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன ஃபீல்டிங் பண்ணுறாங்க, அதில் தான் இருக்குது டிபெண்ட்ஸ். ஸோ ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா கேகேஆர் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அந்த டேயில் மேபி நல்ல பர்ஃபார்மன்ஸ் சென்னை கிட்டேருந்து வந்துச்சுன்னா நம்ம சென்னை ஜெயிக்கிற சான்சஸ் இருக்குது.
யங் டேலண்ட்ஸ் நிறைய இருக்காங்க ஆக்சுவலி. இந்த ஷேக் ரஷீது, அப்புறம் ஆண்ட்ரே சித்தார்த், அந்த மாதிரி நல்ல யங் டேலண்ட்ஸ்லாம் இருக்காங்க. மேபி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா வந்துட்டு அவங்க நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பஞ்சாப்ல வந்துட்டு ஒரு ஆர்யா சொல்லிட்டு ஒரு நியூ பேட்ஸ்மேன் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அதே மாதிரி அவங்க வந்துட்டு நல்ல யங் டேலண்ட்ஸ்க்கு கொடுத்து அவங்க பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. பட் பவர் ஹிட்டிங் தேவை. ஏன்னா ஒரு நல்ல பிக் சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவர் ஹிட்டிங் தேவை.
ப்ரோ, நாங்கள் சிஎஸ்கே ஃபேன், எங்களுக்கு வந்து அந்த ஹோப் இருக்குது வின் பண்ணுவாங்கன்னு.
பட் எங்களுக்கு இந்த லெவன்ஸ் எடுக்க பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த லெவன்ஸ் வந்து அன்ஃபிட் தான் இப்போ போகிற லெவன்ஸ். இது ப்ரீவியஸாக இருந்த சிஎஸ்கே வேறு. இப்போ ஓப்பனிங் ஒருத்தவங்க போகிறாங்கன்னா ஹிட்டிங் பண்ணிட்டு வந்துருவாங்க. அதுக்கு ஆல்ரெடி இன்னொரு விக்கெட் வச்சிருப்பாங்க தள்ளி ஆடுறதுக்கு. மறுபடியும் ஒரு ஹிட்டிங் பண்ணால் மறுபடியும் தள்ளி ஆட ஒரு விக்கெட் இருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை. இப்போ இவருடைய கான்வேவும் இவங்க ரச்சின் ரவி விக்கெட் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், மூவ் பண்ணவே முடியாது.
ரச்சின்.
மறுபடியும் வரங்க எல்லாமே தள்ளி தான் ஆடுவாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து ஸ்ட்ராங்காக வேணும். அந்த ஸ்ட்ராங் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க.
சிஎஸ்கே கம்பேக் கொடுக்கணும் எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு கேகேஆர் ஜெயிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நல்ல ஃபார்மில் இருக்காங்க. இன்னும் நீங்கள் சுனில் நரேனும் டிகாக்கோட இன்னிங்ஸ் ஒன்றும் பார்க்கல. அவங்க இந்த மேட்ச் ஆடினாங்கன்னா சிஎஸ்கே போயிடுவாங்க. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் யாருமே இல்லை ப்ரோ மிடில் ஆர்டரில் சென்னையில். அதனால அவங்க கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகிறதுக்கு நிறைய இருக்குது இந்த மேட்ச்.
சிக்ஸ் ஹிட்டிங் எபிலிட்டின்றது சிஎஸ்கேல இருக்கானே தெரியல. தூபே ஃபார்முக்கு வந்தால் தான் உண்டு.
துபே ஒருத்தர் மட்டுமே நம்பி எல்லா மேட்சும் விளையாட முடியாது.
ஆமாம், தூபே டெஃபினட்டாக ஆட முடியாது தூபே.
அப்போ இன்னொரு பவர் ஹிட்டிங் ஆளா வந்து ஜெமி ஓவர்டன் உள்ள எடுத்துட்டு வரணும்ல.
நானும் அது போன மேட்ச் வருவாங்க நினச்சேன். போன மேட்ச் வந்து ஸ்பின் ட்ராக் இல்லை பஞ்சாப்ல. பிளெயினாக இருந்தது ட்ராக்கு. சிக்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்து அந்த இடத்துல அஸ்வினுக்கு வெளியே எடுத்துட்டு ஓவர் 10 வருவார்னு நினச்சேன்.
நம்ம டூபே டூபேன்னு சொல்லவே கூடாது. டூபே வந்து ஸ்பின்னர் மட்டும் தான் எடுப்பார். அவர் ஒரு ஆஃப் லென்த் போட்டால் அந்த பால் எடுக்கவே முடியல. அவரை வந்து ஈஸியாக வந்து பீட் ஆன் பண்ணிடுறாங்க. ஒரு ஆஃப் லென்த் போட்டாலே அதை எடுக்க முடியல. காலுக்கு போகிறோமா, ஸ்பின்னர் போகிறாங்களா, அந்த ஷாட் மட்டும் தான் எடுக்கிறாரு. அவரை 10-15 பால் டாட் பண்ணுறாங்க. ஒரு பால் தான் சிக்ஸ் அடிக்கிறாரு. வேஸ்ட்டு தான் இது. சிஎஸ்கே 11 சரியில்லை. பட் நாங்கள் சிஎஸ்கே ஃபேவர்.
தோத்தாலும் சிஎஸ்கே ஜெயிக்கணும்.
சிஎஸ்கே ஜெயிக்கணும், அவ்வளோதான். பட் சிஎஸ்கேவா கேகேஆர்னு பார்த்தா கேகேஆர் தான் ஸ்ட்ராங் இப்போதைக்கு டீம் இந்த மேட்ச்சில்.
ஆனா இப்போ யார் ஜெயிக்கணும்?
எங்க சிஎஸ்கே தான் கம்பேக் அவங்க தான்
ஜெயிக்கணும். இருக்கு.
சிஎஸ்கே கிட்ட ஒரு பவரான பேட்டிங் இருக்கு. Dhoni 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 helicopter shot.
கூலா இருப்பாரு கேப்டன்சி.
சிஎஸ்கே.